ஹாய் நண்பா நண்பி. ஸோ ஷாக்கிங்கான நியூஸு. இனி தமிழ்நாட்டில் பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் வந்து எதிர்பார்க்க முடியாது. அதுக்கான அரசாணை தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்கு. இனி நிரந்தரமான அரசு பணியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க அந்த அரசாணையில். என்ன மேட்ரு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் டிகிரி முடித்தவங்க வந்து நிரந்தரமாக வந்து கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணலாம். அதுக்கான எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணிவிட்டு இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி நிரந்தரமாக ஒரு கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களாகட்டும், அப்புறம் 8th வரை படித்தவங்களாகட்டும், இவங்களாவும் அவங்க தகுதி அடிப்படையில் கவர்மெண்ட் ஜாப்பில் ஜாயின் பண்ணலாம். அதாவது இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறையிலையும் ஏதாவது ஒரு வேக்கன்சி இருக்கும். அதாவது அரசு துறை அலுவலகமாகட்டும், கல்லூரிகள், கவர்மெண்ட் ஸ்கூலு, ஸோ இது மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா உதவியாளர், காவலாளி, தூய்மை பணியாளர்கள் இது மாதிரி நியமிக்கப்படுவாங்க. இதே மாதிரி நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, பொதுப்பணி, நீர்வளம் இந்த துறையிலையும் பார்த்தீங்கன்னா தோட்டக்கலை தொழிலாளிகள், இரவு நேர காவலாளிகள், உதவியாளர்கள் இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா சுமார் 1.5 லட்சம் பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இவர்களெல்லாம் நிரந்தர பணியாளர்கள்லாம் இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஆனால் இனிமேல் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்க முடியாது. ஆக்சுவலி இந்த பணியிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டைரக்ட் போஸ்டிங் மூலமாக நிரப்புறாங்க. அதாவது மாவட்ட ஆட்சியர்கள் மூலமாகவோ இல்லை வேலைவாய்ப்பு அலுவலகம் மூலமாகவோ நேர்காணல் நடத்தி நிரப்புறாங்க. இப்போ இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா நம்ம அரசாங்கம் ஒரு அரசாணை பிறப்பித்திருக்கு. நான் சொன்ன பணியிடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி வரும் காலங்களை காலமுறை ஊதியத்தில் நியமனம் செய்ய முடியாது சொல்கிறாங்க. TNPCR act 1976 திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க. இனி இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலே நியமிக்கப்படுவார்கள் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த அரசாணையில் போட்டிருக்கு. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலம் மட்டுமே இவர்களால் இந்த பணியில் ஒர்க் பண்ண முடியும். No more permanent government job in Tamilnadu. So ஏற்கனவே கவர்மெண்ட் ஆஃபீஸில் பணியாற்றக்கூடிய பல ஒப்பந்த பணியாளர்கள்லாம் நிரந்தர பணி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. இந்த நிலையை பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு அரசாணை வெளிவந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் மத்தியில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த அரசாணை பார்த்தீங்கன்னா எதிர்காலத்தில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களாகட்டும், 8th வரை படித்தவங்களாகட்டும், இவங்களுக்கான அரசு வேலை கனவு பார்த்தீங்கன்னா சிதையக்கூடிய நிலையில் இருக்குது. இனிமேல் இவங்கெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்பில் பர்மனெண்ட்டாக இருக்க முடியாது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்டிங் கொண்டு வந்தாங்கன்னா கோவிந்தா கோவிந்தா. இது வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறையில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா துறையிலையும் கொண்டு வந்தால் எல்லா போஸ்டிங்க்கும் இது மாதிரி வந்து no more permanent job in Tamilnadu கொண்டு வந்துட்டாங்கன்னா இனிமேல் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிடும். இது வந்து ப்ரைவேட் ஜாப்பே ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க போல இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம ஆட்சியாளர்கள் பார்த்தீங்கன்னா எப்போ எந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க ஏது பண்ணுவாங்க எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ இது மாதிரி ஒரு குண்டு தூக்கி போட்டு போயிடறாங்க. இந்த பதிவில் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.